தான் இருக்கு நம்மளுடைய மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க அதை விட வீட்டுல பெண்களை பார்க்கவே முடியல வந்து அவங்களும் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஏன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து ஒரு வீட்டுல கணவர் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டங்கிறது தெரியும் சோ அதனால அவங்களை வந்து உடனடியா மீட்கணும் மீட்கிறதுக்கு இப்ப வந்து நம்ம அலைன்ஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும் ஸோ கண்டிப்பாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னும் ஸ்ட்ராங்காவே கேட்கலாம் எங்களுக்கான மக்களுக்கான ஒரு கேள்வியா தான் இது இருக்கு ஸோ கண்டிப்பாக நம்ம அவங்கள மீட்கிறதுக்கும் அதை விட முக்கியம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பொருட்கள் அதாவது அவங்களுடைய பொருளாதாரமே அதில் தான் போட்டு வச்சிருக்காங்க ஒரு அந்த படகுகளை மீட்கணும் அப்படிங்கிறதையும் கேட்கணும் ஸ்ட்ராங்கா கேட்கணும் அப்படிங்கிறது தான் நாங்க இப்போ சிஎம் வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்கோம் சிஎமும் கண்டிப்பா இதை நான் பேசுறேன் கடிதமா எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிச்சயமா எங்களுடைய மக்கள் வாழ்வாதாரத்துக்கு எந்த கெடுதலும் இல்லாம எங்களுடைய அரசாங்கம் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா நிப்போங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறோம் அவங்க முதல்ல எங்களுக்கு வந்து மக்கள் தான் அதுக்கப்புறம்தான் எல்லாமே மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் இதை சீக்கிரமே ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு முதல் கட்டமாக நாங்கள் இந்த படியை எடுத்து வச்சிருக்கோம் கண்டிப்பாக இது நல்லபடியாக முடியும் அப்படின்னு நம்புகிறோம் அவங்களுக்கும் தைரியம் சொல்லியிருக்கோம் சீக்கிரமே மீட்டெடுக்கப்படுவாங்க அவங்களோட பொருட்களும் மீட்டெடுக்கப்படும் அப்படிங்கறத எங்களுடைய ரொம்ப மூலியமா நாங்கள் சொல்லி